Veera Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, என்ன காரணம்னே தெரில. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இதுக்கப்புறமும் மாறன்கிட்ட சொல்லாமல் இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு மாறன்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க நடந்த எல்லா விஷயத்தையும். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதுக்கப்புறமும் நான் வந்து அந்த சும்மா விட்டேன்னா நான் இருக்கிறதே பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய்க்கு நான் யாருங்கிறத காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் சரி கொஞ்சம் பொறுமையாக இருடா, எதுவாக இருந்தாலும் நம்ம யோசித்து தான் முடிவு எடுக்கணும். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அண்ணனையும் அண்ணியையும் வந்து சேர்த்து வச்சுருந்தா இப்போ ராகவனோட வாழ்க்கைக்கு வந்து இப்படி ஆக்கிட்டாலே அந்த விஜி, இதுக்கப்புறமும் நான் வந்து ஏதாவது சும்மா இருந்தேன்னு வச்சுக்கோங்க சரியாக வராது, அவர்களுக்கு நம்ம குடும்பம் வந்து ரொம்ப இலக்காரமாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, டேய் மாறா எதுவும் வந்து அவசரப்பட்டு சம்மந்தம் இல்லாமல் யோசிச்சிடாத அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கப்புறம் நம்ம அமைதியாக இருந்தோன்னா அவள் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து பெருசாக ஏதாவது வந்து செஞ்சிருவா, அப்படிலாம் நான் செய்ய விட மாட்டேன், நான் யாருங்கிறத காட்டுறேன், நான் மொதல் வேலையாக இந்த விஜய்க்கு ஒரு வழி பண்ணிட்டு தான் நான் இந்த பக்கம் ராகவனை போய் பார்ப்பேன், அது வரைக்கும் நான் போய் ராகவனை வந்து பார்க்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க இந்த மாதிரி அவங்க ஆளுங்களுக்கு, டேய் நான் ஏற்கனவே வந்து உனக்கு சொல்லியிருக்கேன்ல, எங்கள் குடும்பத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு தீராத பழியை தூக்கி போட்டு எங்கள் குடும்பத்தை ஒவ்வொருத்தரையாக கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கானே, அவள் ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாரு அப்படின்றப்ப, ஆமாம் விஜி ஃபோட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே நீ மொதல் வேலையாக அவள் எங்கே இருக்கான்னு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவளை வந்து அழைச்சிட்டு வாங்கடா, அவளுக்கு வந்து நல்ல தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அந்த விஜி அப்பப்போ வெளியில் போவா, கரெக்டாக அவள் எங்கே வெளில போகிறாங்கிறத பின்னாடி கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவள் தனியாக வர்றப்ப கரெக்டாக அவளுக்கு நம்ம வந்து பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோன்னே சரின்னு சொல்லிட்டு விஜி வந்து கரெக்டாக வந்து வயல்வெளி கிட்டக்க இந்த பக்கமாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் இங்கே வந்து மாறனோட ஆளுங்க எல்லோரும் பின்னாடியே வராங்க. எதுக்காக இவங்க நம்மளை சம்மந்தம் இல்லாமல் தொடர்ந்து வர்றாங்க பின்தொடர்ந்து அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விஜிக்கு வந்து புரிஞ்சிருது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மட்டும் புரிஞ்சுக்கிட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓடுனா மட்டும் உன்னை தப்பிச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு மாறனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து மரத்துக்கிட்டக்க வந்து விஜயை வந்து நிற்க வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து அவங்க வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்கன்னே சொல்லிடலாம். யாரா நீங்கள், எதுக்காகடா வந்து என்கிட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, உனக்கு இன்னுமா புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறன் வந்து கையை காமிச்சிக்கிட்டு வராங்க. மச்சான் நீங்களா, நீங்கள் எதுக்காக வந்து இப்படி தேவையில்லாமல் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவர் இல்லை, இப்படிலாம் வந்து செய்யலாமா அப்படிங்கிறப்ப, அடேங்கப்பா நீ வந்து என் குடும்பத்தை வந்து பழி வாங்குவியான், ஒவ்வொருத்தரையா என் அண்ணனையும் அண்ணியும் வந்து பிரிப்பியான், மேற்கொண்டு நீ செஞ்ச விஷயம் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமா அப்படின்னு சொன்னோன்னே, நான் அப்படி என்ன பெருசாக செஞ்சிட்டேன் அப்படின்னு வந்து தயவு செஞ்சு நீங்கள் இப்படிலாம் யோசிக்கக்கூடாது. இந்த மாறன் வந்து ரொம்ப நல்லவன் நினச்சிட்டியோ, எனக்குள்ளே இருக்கிற வில்லன்னு இருக்கான், அதை முதல்ல தெரிஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, மச்சான் இப்படிலாம் நீங்கள் யோசிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப, நான் இப்போ தான் வந்து சரியாக யோசிக்கிறேன், நல்லா யோசிச்சுப்பாரு, நீ கொஞ்சம் நெஞ்ச வேலையாக பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பஞ்சாயத்தில் எல்லார் முன்னாடியும் வந்து என் அப்பாவும் சரி என் அத்தையும் உன் காலில் வந்து விழுவணும். அதுக்கடுத்து பிருந்தா கிட்ட வந்து அன்னைக்கு ராத்திரி தேவையில்லாமல் வந்து வம்பிழுத்துருக்க. ஒவ்வொரு விஷயமா போதா குறைக்கு நாங்கள் வீட்டில் இருந்தப்ப எங்களையும் வீட்டை விட்டு துரத்தணுங்கிறதுக்காக வீராக்கு ஒரு பிரச்சனை கொடுத்து வச்சுருக்க. இவ்வளோ பிரச்சனைகளும் வந்து நீ அடுக்கடுக்காக கொடுத்துருக்க சமயத்தில் நான் உன்னை வந்து போனால் போதுன்னு விட்டு வச்சுருந்தேன். எதுக்காக நினச்சிட்டு இருக்க? என் குடும்பம் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் ராகவன் வாழ்க்கையில் எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுன்ட்டு நான் பழியை ஏற்றுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுருந்தா, நீ என்னடான்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற சூழ்நிலையில் நீ வந்து கரெக்டாக எல்லா விஷயத்தையும் வந்து ஆதாரத்தோடு நிரூபிக்கிறியோ, சரி அப்படின்னு சொல்லிட்டு டேய் கொடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மச்சான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கையில் ஒரு விஷயத்தை ஒன்று கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். உடனே விஜி வந்து ஐயோ அம்மா இனிமேல் வந்து நான் எதுவும் செய்ய மாட்டேன் மச்சான், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பயந்து அலறிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நீ வந்து செஞ்சதுக்கெல்லாம் வந்து உனக்கு இதுவே பத்தாது, உனக்கு இன்னும் சிறப்பான விஷயம்லாம் இந்த மாறன் வந்து அன்பளிப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு வந்து அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு, உனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை விஜி, மச்சான் மச்சான்னு ஆசையாக என்னை பார்த்து கூப்பிட்றல்ல, அதுக்காக நான் வந்து ஒரு என் குடும்பத்தை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு பிரச்சனை நீ மட்டும்தான். உன் அம்மா கூட வந்து நான் எப்படி வந்து விரட்டி விட்டுருவேன், அது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் டக்குன்னு மாசாக காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்துட்டு அலறாங்க. வீரா வந்து தடுக்கிறதுக்காக ஓடி வராங்க. அதோட முடிஞ்சிருக்கு சூப்பராக.